யாரை பற்றி யார் பேசுவது? கலைஞரை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது உனக்கு? எத்தனை தொகுதிகளில் போட்டியிட்டால் என்ன? ஒரு தொகுதியில் கூட டெபாசிட் வாங்குவதற்கு துப்பில்லாத நீ 5 முறை முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞரை பற்றி பேசுகிறாய். நாங்கள் எச்சரிக்கிறோம், கண்ட கண்ட நாய்களெல்லாம் கலைஞரை பற்றி பேசுவதற்கு இனி இந்த நாடு அனுமதிக்காது. சண்டாளன் என்றால் என்ன என்றே தெரியாது இவர்களுக்கு. வாயில் விரல் வைத்தால் கடிக்க தெரியாது. எங்களுக்கும் அதற்கும் தொடர்பில்லை. உனக்கு தொடர்பில்லை என்றால் ஏன் பேசுகிறாய்? நீ எழுதவில்லை என்றால் எந்த கடிசடையாக இருந்தாலும் மேடையில் நீ பேசுவாயா? தைரியம் இருந்தால் வழக்கு போடு. இப்போது நான் சொல்லுகிறேன், எங்களை பார்த்து தைரியம் இருந்தால் கைது செய் என்றாய் அல்லவா? தைரியம் இருந்தால் விஜயலட்சுமியின் மீது நீ வழக்கு போடு. 2 லட்சம் பேர் உன்னை தொடப்ப கட்ட மானங்கெட்டவனேன்னு ஒரு பொண்ணு அழைச்சிருக்கிறாளே, உனக்கு வெட்கமாக இல்லை? உனக்கு சூடு சுரணி இல்லை? நீ ஒரு மான நட்ட வழக்கு போட்டாயா? போட முடியாது. அது மானம் உள்ளவர்கள் மட்டும்தான் அப்படி ஒரு வழக்கு போட முடியும். சீமானால் போட முடியாது. சாட்டை முருகனை கைது செய்ததை வன்மையாய் அவர் கண்டிக்கிறாராம். இது கருத்துரிமையா? நேற்றைக்கு இரவிலிருந்து இதற்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்காமல் நாம் இருக்கக்கூடாது. தம்பிகளிடம் கேட்டபோது இன்னும் ஒரு வாரம், அடுத்த வாரம் வைத்துக் கொள்ளலாமா என்றார்கள். அடுத்த வாரம் வைத்துக் கொள்ளலாம், இந்த வாரம் நான் உயிரோடு இல்லை என்று ஆகும். இப்போதே, இன்றே, நாளைக்கு இரவே இதை பேசியாக வேண்டும் என்று நீங்கள் நம்புவீர்களோ இல்லையோ, இரவு 10:30 மணிக்கு அன்பகத்துக்கு தொடர்பு கொண்டு அரங்கம் இருக்கிறதா என்று கேட்டேன். இருக்கிறது என்றார்கள். பதிவு செய்யுங்கள். 11 மணிக்கு முரசொலி ஆசிரியர் சேது அவர்களுக்கு பேசினேன். இந்த செய்தி நாளை காலையிலே முரசொலியிலே வர வேண்டும், சொல்லுங்கள் என்றார். காலையில் முரசொலியில் வந்தது. 24 மணி நேரத்திற்குள் எதிர்வினை ஆற்றி இருக்கிறோம். அந்த கயவர்களை பார்த்து சொல்லுகிறேன், உனக்கு கை தட்டுவதற்கு உன்னை சுற்றி 100 பேர் இருக்கலாம், கலைஞருக்காக உயிரையும் கொடுப்பதற்கு கோடி பேர் இந்த நாட்டில் இருக்கிறோம். யாரை பற்றி யார் பேசுவது? கலைஞரை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது உனக்கு? எத்தனை தொகுதிகளில் போட்டியிட்டால் என்ன? ஒரு தொகுதியில் கூட டெபாசிட் வாங்குவதற்கு துப்பில்லாத நீ 5 முறை முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞரை பற்றி பேசுகிறாய். நாங்கள் எச்சரிக்கிறோம், கண்ட கண்ட நாய்களெல்லாம் கலைஞரை பற்றி பேசுவதற்கு இனி இந்த நாடு அனுமதிக்காது. கடைசியா என்ன சொல்கிறார்கள்? இது நாங்கள் எழுதிய பாட்டு இல்லை. சண்டாளன் என்றால் என்ன என்றே தெரியாது இவர்களுக்கு. வாயில் விரல் வைத்தால் கடிக்க தெரியாது. சண்டாளன் என்றால் என்ன என்று உனக்கு தெரியாதா? நண்பர்களே, இதுவரையில் நான் நீ அவன் என்று யாரையும் பேசியதில்லை.
பேச வைத்திருக்கிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள் எங்களுக்கு தெரியாது. ஏன் தெரியாது? சண்டாளன் என்ற சொல்லை பயன்படுத்தியதற்காக மன்னிப்பு கேட்ட ஒரு நிகழ்ச்சி உண்டா இல்லையா? மிகப்பெரிய வீரர்கள் என்கிறீர்களே, பிறகு ஏன் வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து விட்டு, இன்னமும் நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன், கோபித்துக் கொள்ளாதீர்கள், என் ஆண் உறுப்பில் பல பழுது ஏற்பட்டு விட்டது, எனவே எனக்கு ஜாமீன் வேண்டும் என்று சொன்னவன் தானே வெளியே வந்து சாட்டை சவுக்கென்று பேசுகிறாய். அதுதானே உண்மை. நான் பேசவில்லை, யாரோ எழுதிய பாட்டு, யாரோ இசையமைத்தது, எங்களுக்கும் அதற்கும் தொடர்பில்லை. உனக்கு தொடர்பில்லை என்றால் ஏன் பேசுகிறாய்? நீ எழுதவில்லை என்றால் எந்த கடிசடையாக இருந்தாலும் மேடையில் நீ பேசுவாயா? அதிலும் இந்த மாவீரர் கேட்கிறார், நீங்கள் வெறும் பிள்ளை பூச்சியை பிடித்து விட்டீர்கள், தேள் பாம்பிடம் வருவீர்களா? நீ தேள்தான் பாம்புதான் என்று எங்களுக்கு தெரியும். தேளையும் பாம்பையும் ஒடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதும் எங்களுக்கு தெரியும். புலி சிங்கம் என்று வேறு தன்னை சொல்லிக் கொள்ளுகிறார். புலிக்கும் சிங்கத்துக்கும் இவர் பேசுவது புரிந்தால் கடித்து குதறிவிடும். யாரை பார்த்து யாரோடு ஒப்பிடுகிறாய் என்கிற கோபம் வரும். நான் இப்போது சொல்லுகிறேன், இந்த மேடையில் சொல்லுகிறேன், என்னை கைது செய்து பார், என் மீது வழக்கு போட்டு பார் என்று சவால் விடுத்த சீமானுக்கு இந்த மேடையில் இன்னொரு சவாலை நான் இப்போது வெளியே சொல்லுகிறேன். என் கையிலே இருக்கிற அந்த கைபேசியிலே இருக்கிறது, உங்கள் எல்லோர் கைபேசியிலும் இருக்கும், விஜயலட்சுமி என்று ஒரு பெண், இதுவரையில் நான் பேசியதில்லை. என்னை கேட்டபோது கூட அது அவருடைய சொந்த செய்தி, நான் அரசியல் மட்டுமே பேசுவேன் என்று சொன்னேன். அரசியலை தாண்டி பேச வேண்டிய கட்டாயம் வந்திருக்கிறது. விஜயலட்சுமி பேசுகிறார். என்ன பேசுகிறார்? தொடங்கும் போதே எப்படி பேசுகிறார்? டேய் மானங்கெட்ட சீமான், டே தொடப்பக்கட்ட இருக்கிறது, நான் சொல்லவில்லை, டே தொடப்பக்கட்ட. நான் கேட்கிற கேள்வி இதுதான், ஏன் நீ வழக்கு போடவில்லை? தைரியம் இருந்தால் வழக்கு போடு. இப்போது நான் சொல்லுகிறேன், எங்களை பார்த்து தைரியம் இருந்தால் கைது செய் என்றாய் அல்லவா? தைரியம் இருந்தால் விஜயலட்சுமியின் மீது நீ வழக்கு போடு. இல்லை, உனக்கு விஜயலட்சுமியின் மீது பெயரை கேட்டாலே பயம் என்றால் என் மீது வழக்கு போடு. நான் அதே வரியை மறுபடியும் இந்த மேடையிலே சொல்லி இருக்கிறேன், என் மீது வழக்கு போடு, சந்திக்கலாம். நான் சொல்லி இருக்கிற அந்த வார்த்தைகளெல்லாம் அந்த காணொடியில் இருக்கிற சொற்களிலேயே கண்ணியமான சொற்கள் அவைதான். மற்றவைகளெல்லாம் அதைவிட மோசமானவை. எனக்கு சொல்ல கூசுகிறது, நான் சொல்லவில்லை. எத்தனை பேர்? 2,10,000 பேர் காலையிலே கேட்டிருக்கிறான். நம்முடைய தலைவர் தளபதியை பார்த்து அந்த Seeman கேட்கிறான், உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்று. நான் கேட்கிறேன், 2 லட்சம் பேர் உன்னை தொடப்ப கட்ட மானங்கெட்டவனேன்னு ஒரு பொண்ணு அழைச்சிருக்கிறாளே, உனக்கு வெட்கமாக இல்லை? உனக்கு சூடு சுரணி இல்லை? நீ ஒரு மான நட்ட வழக்கு போட்டாயா? போட முடியாது. அது மானம் உள்ளவர்கள் மட்டும்தான் அப்படி ஒரு வழக்கு போட முடியும். சீமானால் போட முடியாது. நீதிமன்றத்தில் சொல்லுவேன், நான் சொன்னேன் உண்மைதான், ஆனால் அதை சொன்னது விஜயலட்சுமி என்கிற பெண். அந்த பெண்ணினுடைய ஒலி நாடா என்னிடத்திலே இருக்கிறது என்று நீதிமன்றத்திலே எடுத்து காட்டுவேன். நீ ஏன் அந்த பெண் அப்படி சொன்னாள் என்று சொல். அந்த பெண் சொல்லுகிறார், எனக்கு 50,000 ரூபாய் கொடுத்தார்கள். ஏன் கொடுத்தாய்? உனக்கு தொடர்பில்லை என்றால் எதற்காக 50,000 கொடுத்தாய்? அதுவும் சாட்டை முருகன் என்னிடம் கொண்டு வந்து கொடுத்தார். சாட்டை முருகன் என்ன தொழில் செய்கிறார் என்று எனக்கு புரியவில்லையே. சாட்டை முருகன் கொண்டு வந்து கொடுத்தார் என்றால் அதற்கு என்ன பொருள்? நண்பர்களே, இவர்கள் என்ன செய்து வைத்திருக்கிறார்கள் என்றால், இவர்களை பற்றி பேசினால் நாளைக்கு சாணத்தையும் மலத்தையும் எடுத்து நம் மீது வீசுவார்கள். ஏனென்றால் அதை தவிர அவர்களிடம் வேறு எதுவும் இல்லை. ஆபாச சொற்களை தவிர வேறு எதுவும் இல்லை. இளைய பாரதம் என்கிற வலையொலியில் ஹெச் ராஜா பேசுகிறார். சாட்டை முருகனை கைது செய்ததை வன்மையாய் அவர் கண்டிக்கிறாராம். இது கருத்துரிமையா அவர் சொல்லுகிறார். ஏனென்றால் அவர் கவர்னர் பதவியை எதிர்பார்த்து காத்திருந்தார், கவுன்சிலர் பதவி கூட கிடைக்கவில்லை, கிடைக்காது. நான் சொல்லுகிற போது காரைக்குடியிலே அண்ணன் தென்னவன் தான் சொன்னார், பாவம் அவரை கவுன்சிலராகவாவது ஆக்கி இருக்கலாம் என்றேன். தென்னவன் சொன்னார், அதெல்லாம் ஆக்க முடியாதுங்க, ஓட்டு வாங்கணும்னார். வேண்டுமானால் கவர்னர் ஆக்கலாம், கவுன்சிலராக ஆக்க முடியாது. இங்கே எத்தனை கவுன்சிலர்கள் இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியும். எனவே அப்படிலாம் ஆக்க முடியாதுங்க. அவங்க மக்கள்கிட்ட வாக்குகள் வாங்கி வர வேண்டும் என்றால் வாக்குகளை பெற முடியாதவர்கள் வெறும் வார்த்தைகளை வைத்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் மறுபடியும் சொல்லுகிறேன், இது ஒரு உளவியல் தாக்கம். நீங்கள் எங்களை பற்றி பேசினால் அவதூறுகளை அள்ளி வீசுவோம் என்கிற மிரட்டல். நீ என்ன சொல்வது? அதிமுகவை, பாரதிய ஜனதா கட்சி, மற்றவைகளெல்லாம் பெரிய கட்சிகள் பார்த்து கொள்ளும். சீமானை நாம் பார்த்து கொள்வோம், அவ்வளவுதான். சீமானை நாம் பார்த்து கொள்வோம். உன்னுடைய இந்த திமிர், இந்த ஆணவம் ஒரு நாளும் இந்த மண்ணில் நிலைக்கவும் கூடாது, தொடரவும் கூடாது. நான் சொன்னதை மறுபடியும் சொல்லுகிறேன், உனக்கு உண்மையிலேயே தைரியம் இருந்தால், உண்மையிலேயே நீ சொல்லுவது போல ஒரு பெரிய ஆம்பளை சிங்கம் என்று சொன்னால், ஏன் பெண் சிங்கமா இருக்கவே கூடாதா என்று சொன்னால், விஜயலட்சுமியின் மீது அல்லது விஜயலட்சுமியின் சொற்களை எடுத்து மேடையில் சொன்ன என் மீது நீ வழக்கு போடு, சந்திக்க தயாராக இருக்கிறேன். அது ஊர் முழுவதும் பரவும்.
நம்முடைய திமுக கழக நண்பர்களுக்கு கூட நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், எங்காவது Seeman வந்து நம் தலைவரை பற்றி பேசினால் அதற்கு விடை சொல்லாதீர்கள், விஜயலட்சுமியை பற்றி பேசுங்கள். விஜயலட்சுமியை பற்றி திரும்ப திரும்ப பேசுங்கள். யார் அந்த விஜயலட்சுமி? எதற்காக 50,000 ரூபாய் கொடுத்தாய்? உன்னுடைய வாழ்க்கை, அதாவது உண்மையாய் சொல்லுகிறேன் நண்பர்களே, சீமானுக்கு உடம்பு வளர்ந்திருக்கிறது, அறிவும் வளரவில்லை, ஒழுக்கமும் வளரவில்லை. எங்கள் பாட்டன் பாடினான் என்று அடிக்கடி சொல்லுவார் அந்த ஆள். ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதாண்டா வளர்ச்சி என்று எங்கள் தாத்தன் பட்டுக்கோட்டை பாடியிருக்கிறான். அது உனக்கு இல்லையா? ஆள் மட்டும்தான் வளர்ந்திருக்கிறாய், அறிவு வளரவே இல்லையே. அறிவு பற்றி என்னோடு யாராவது தர்க்கம் செய்ய வர தயாரா? இவர் பெரிய வெங்காயம், இவரோடு தர்க்கம் செய்வதற்கு, இவரோடு நான் சொல்லுகிறேன், எங்கள் ஸ்ரீவித்யாவை அவரோடு தர்க்கம் செய்ய சொல்லுங்கள். நான் சரியில்லை, ஸ்ரீவித்யா தான் சரியாக இருப்பார். யாரோடு தர்க்கம் செய்ய யாரை அழைக்கிறாய் நீ? கலைஞர் என்ன சொல்லுகிறார் என்றால், காமராஜர் படிக்க வைத்தார், கலைஞர் குடிக்க வைத்தார். திரும்ப திரும்ப இதை கூட என்ன சொல்வார்கள் என்றால், கலைஞர் சொல்லிக் கொடுத்து பாருங்கள், பேசும்போது கூட குடிக்கிறான். சீமானை பார்த்து நேரடியாக கேட்கிறேன், நீ குடித்ததே இல்லை, கலைஞர் சொல்லிக் கொடுத்தா குடித்தாய்? இடத்தோடு சொல்லுகிறேன், எடுத்துக்கொள். பெட்னாவுக்கு, அமெரிக்காவுக்கு, புளோரிடா மாநிலத்துக்கு போயிருந்த இனி எல்லாவற்றையும் பேசியாக வேண்டும். தனிப்பட்டவைகளை பேசக்கூடாது என்கிற அந்த கண்ணியத்திலிருந்து விலகி வந்து பேசுகிறேன். உண்மையாக சொன்னால் நான் இப்படி பேசி என் தோழர்களே பார்த்திருக்க மாட்டார்கள், நானே பார்த்ததில்லை. பேச வேண்டிய கட்டாயத்தை Seeman உருவாக்கி இருக்கிறார். புளோரிடாவிலே தங்கி இருக்கிறோம், அந்த மேரி ஆட்ரியாட் என்கிற ஓட்டலில் தங்கி இருக்கிறோம். நண்பர் தங்கர் பச்சான் வந்திருக்கிறார், நான் போயிருக்கிறேன், நர்த்தகி நடராஜ் வந்திருக்கிறார். இரவு 10 மணி ஆயிற்று, 11 மணி ஆயிற்று, பேசிக் கொண்டிருக்கிறோம். சாட்சியோடு நான் சொல்லுகிறேன். Seeman சொல்லுகிறார், பா அண்ணனை கொண்டு போய் ரூம்ல விடுங்க, அவர் தூங்கட்டும். எனக்கு தெரியவில்லை, உண்மையாய் அப்பாவியா இருந்தேன். வேண்டாம், பேசிட்டு இருக்கலாம், எப்பாவது வந்து அவர்கள் என்னை அனுப்புவதில் குறியாக இருக்கிறார்கள். எப்படியாவது நீங்க போங்க அண்ணா, நீங்க தூங்குங்க, நீங்க தூங்குங்க. என்னை தூங்க வைப்பதில் அவ்வளவு ஆர்வம். தூங்கியதற்கு பிறகு நான் காலையிலே அதிகாலையிலே எழுந்து விடுகிறவன், நடைபயிற்சிக்கு போகிறவன். நண்பரிடத்தில் கேட்கிறேன், அந்த நண்பர் பெயரை கடைசியாக சொல்லுகிறேன். அவர் கேட்டுக்கொண்டிருப்பார், என்ன அவர்களெல்லாம் வருகிறார்களா நடைபயிற்சிக்கு என்று. அவர் சொன்ன விட எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அவங்க இப்பதானே தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஏன் இரவெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்களான்னு. விடுங்கய்யா விடுங்கய்யா, அது உங்க நீங்க வேண்டான்னு தான் அவங்கள உங்களை அனுப்புறாங்க, எல்லாம் இப்பதான் தெளியும்னார். ஓ, இரவு முழுவதும் நீதான் உன்னுடைய கொள்கை அறிக்கையில் மது அருந்தக்கூடாது என்று எழுதி வைத்திருக்கிறாயே, எவ்வளவு பெரிய ஏமாற்றுக்காரன் நீ. ஒரு நாளும் அதுவும் அடுத்த நாள் யார் சாட்சி என்றால் அவருடைய பெயர் வாஷிங்டன் சிவா. இல்லை என்று சொல்ல சொல்லுங்கள், நான் பெயரோடு தான். ஏனென்றால் ஏன் நான் அவர் பெயரை சொல்லுகிறேன் என்றால் அவர் சீமானை பார்த்து பயப்படுகிறவர் இல்லை. வாஷிங்டன் சிவா அதற்கு சாட்சி. அவர்தான் என்னை அடுத்த நாள் காலையில் வந்து எழுப்பியவர். இந்த சீமான் இப்போது ஒரு உண்மையை ஒப்புக்கொள்ளுகிறார். கலைஞர் குடிக்க வைத்தாராம். இவர் என்ன செய்திருக்கிறார்? காலையில எழுந்து 2 மொந்தை கல்லை, நானும் எங்க அண்ணன் எங்கேயா இருக்கான், ரவி அதோ இருக்கு, அவன் அண்ணனை வேற, அந்த அண்ணன் வேற ஏன்டா இவனோட பிறந்தோம்னு. காலையில எழுந்து 2 மொந்தை கல்லை குடிச்சிட்டு கல்லூரிக்கு போய் வருகை பதிவை கொடுத்துட்டு திரும்ப வந்து சினிமா பார்த்துட்டு புரோட்டா சாப்பிட்டு வீட்டுக்கு போவோம். எப்படி அறிவு வளரும் உனக்கு? ஏன் அறிவு வளரலன்னு இப்ப புரியுதா? நான் கள்ளும் குடித்ததில்லை, மதுவும் குடித்ததில்லை. கலைஞர் உன்னை குடிக்க வைக்கவில்லை, நீ குடித்தாய், நீ குடித்தாய். கலைஞரா பொறுப்பு? திரும்ப திரும்ப இப்போது கூட நான் பெரியார் திடலில் பேசினேன். கொட்டு மழையில் ராஜாஜி வந்து கலைஞரை கேட்டுக்கொண்டார். இல்லை, ராஜாஜி வந்தபோது மழை கொட்டியது, அவ்வளவுதான். தேமுதிக ஓட்டு எனக்குத்தான் வரும். நீ என்ன பேசினாய் எடப்பாடியை பற்றி? கலைஞரை பற்றி மட்டும்தான் பேசியிருக்கிறாயா? எடப்பாடியை பற்றி என்ன பேசினார் என்பது எடப்பாடிக்கு நினைவூட்ட வேண்டும். ஏனென்றால் எடப்பாடி இது கருத்துரிமை என்கிறார். எடப்பாடியை பற்றி சீமான் சொன்ன வரி, எடப்பாடி என்றால் என்ன பொருள்? இடையில் வந்த பாடி என்று பொருள். பெயரை இப்படி பிரித்தால் நான் கேட்கிறேன், சீமான் என்றால் என்ன பொருள்? சீமான் என்று பொருளா என்று கேட்கிறேன். பிரிக்கலாமா? எடப்பாடி என்றால் இடையில் வந்த பாடி என்றால் சீமான் என்பதை பிரித்து பொருள் சொல். கேப்டன் என்கிறார்களே, அவர் கபடி டீமுக்கு கூட கேப்டனாக இருந்ததில்லை. சொன்னாயா இல்லையா? இப்போது அந்த அம்மையாரை பார்த்து, நான் நீங்கள் விஜயகாந்த் கேப்டனுக்காக நான் ஓட்டு கேட்டிருக்கிறேன், நீங்கள் எனக்கு வாருங்கள். எதற்காக? நீதான் கூட்டணி சேருவதில்லையே. தம்பி விஜய் முடிவு செய்யட்டும், காத்திருக்கிறேன். ஏன் காத்திருக்கிறாய்? நீதான் யாரோடும் கூட்டணி சேர மாட்டாயே, எதற்காக காத்திருக்கிறாய் என்றால் அப்படியாவது டெபாசிட் வருமா என்று பார்க்கிறாய். அதுதானே. 40 தொகுதிகளில் நிற்பது பெரிதில்லை, 40இல் ஒரு தொகுதியிலாவது உன்னால் டெபாசிட் வாங்க முடியுமா? ஆடு மாடு கோழி பற்றி எல்லாம் பேசுகிறாய் இல்லையா? நான் தான் உயிரினங்களை பற்றி பேசுகிறேன். உன் கருணை எல்லாம் எங்களுக்கு தெரியும். உன்னுடைய அன்பு, உன்னுடைய கருணை, பலரிடத்தில் உனக்கு கருணை உண்டு. நான் திருமணம் செய்து கொண்டால் ஒரு விதவை பெண்ணைத்தான் திருமணம் செய்து கொள்வேன். சொன்னது உண்மையா இல்லையா?
ஏன் அப்படி சொன்னார் என்பதை இப்போது திருச்சி சூர்யா, அவர் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறார், நம்முடைய மதிப்பிற்குரிய நண்பர் சிவாவின் மகன், அது வேறு. சூர்யாவுக்கு தான் பல செய்திகள் தெரிந்திருக்கின்றன, நமக்கு தெரியாது. சூர்யா சொல்லுகிறார், ஏன் விதவை பெண்ணை திருமணம் செய்து கொள்வேன் என்று எனக்கு தெரியாது, பொறுப்பு சூர்யா. ஏன் நான் விதவை பெண்ணைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சொன்னால், புதுக்கோட்டை முத்துக்குமார் தெரியும் தானே, படுகொலை செய்யப்பட்ட முத்துக்குமார், இவர்களுக்கு முன்னால் தமிழ் தேசியத்தை முன்னெடுத்த முத்துக்குமார் படுகொலை செய்யப்பட்ட பிறகு அவருடைய மனைவியை யார் மணந்து கொள்ளுவது என்று சீமானுக்கும் சாட்டை முருகனுக்கும் போட்டி நடந்தது என்று சூர்யா சொல்லுகிறார். எனவேதான் விதவை பெண்ணை திருமணம் செய்து கொள்வது. சாட்டை முருகன் திருமணம் செய்து கொண்டு விட்டார். அதற்கு பிறகு சீமான் சொன்னார், நான் ஒரு ஈழப்பெண்ணைத்தான் திருமணம் செய்து கொள்வேன், ஏனென்றால் அப்போது ஈழப்பெண்ணோடு தொடர்பு இருந்தது என்று சூர்யா சொல்லுகிறார். சூர்யா தான் பொறுப்பு, அவர்தான் அவரோடு பழகி இருக்கிறார். பிறகு இன்றைக்கு நம்முடைய அண்ணன் காளிமுத்து அவர்களின் மகளை திருமணம் செய்து கொண்டது. மிக கவனமாக நீங்கள் சாதிய வாக்குகளை பெற வேண்டும் என்பதையும் சேர்த்து, நீ சாதி இல்லை என்றால் ஏன் திருவொற்றியூரில் போய் நிற்கிறாய், ஏன் விக்கிரவாண்டியிலே அந்த வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை நிறுத்துகிறாய்? என் நம்மை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார் என்றால், நீங்கள் ஒரு பொது தொகுதியில் பட்டியல் இனத்தை சார்ந்தவர்களை நிறுத்தக்கூடாதா? நீ நிறுத்தக்கூடாதா? பட்டியல் இனத்தை சார்ந்தவர்களை நீ விக்கிரவாண்டியிலே நிறுத்தக்கூடாதா? ஏன் படையாட்சியிலே ஒரு பெண்ணை நிறுத்துகிறாய்? அதுவும் அந்த பெண் ஓட்டு கேட்ட அழகை பார்த்திருக்கிறீர்கள் இல்லையா? என் மனைவிதான் அதை பார்த்து விட்டு சொல்வார், எங்கெல்லாம் திமுக காரர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் போய் ஏன் இந்த பெண் அங்கே போய் ஓட்டு கேட்கிறது என்றால் என் மனைவி சொல்லுவார், எங்கெங்கேயோ ஓட்டு கேட்குது, பிச்சை எடுக்குதுன்னு. ஒரு தரம் போடக்கூடாதா? ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாதா? ஒரே ஒரு எதை விட ஏன்டா இவ்வளவு பிச்சை எடுக்கிறீங்க? நான் வெளிப்படையாக கேட்கிறேன். இன்றைக்கு 3 நாள் நடந்த அதிமுக கூட்டத்தில் ஒரு முடிவு அல்லது ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு வருகிற போது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியில் நான் பார்த்தேன், நாம் தமிழரோடு கூட்டு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அதிமுக அவன் நிலைமை அவ்வளவு மோசம். நான் சீமானுக்காக இல்லை, அதிமுகவுக்காக வருத்தப்படுறேன். உன்னை பார்த்து இடையில் வந்த பாடின்னு ஒரு ஆள் சொல்றான், நாம் தமிழரோடு கூட்டு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவர்கள் விரும்ப, அவரவர் குடியை அவரவர் தோண்டிக் கொண்டால் நாம் என்ன செய்வது? நல்லது. எனவே அதிமுகவோடு சேர வேண்டும். அதற்குத்தான் நீ ஓட்டு பிச்சை கெஞ்சி பார்த்தாய், அதிமுகவின் வாக்குகள் விக்கிரவாண்டியிலே உனக்கு வருமா என்று பார்த்தாய். என்ன பேசினாய் நீ? சண்டாளன் என்றால் உனக்கு என்ன பொருள் தெரியாது. சரி, ஆனால் பறையன் என்றால் கூட உனக்கு பொருள் தெரியாதா? அந்த சொல்லை பயன்படுத்தி பேசினாயா இல்லையா? விக்கிரவாண்டியில பேசுகிற போது அந்த சொல்லை நான் சொல்லுகிறேன். பட்டியல் இனம் என்றோ தலித் என்றோ சொல்லவில்லை. என்னிடத்தில் இருக்கிறது இன்னொரு செய்தி, அவர்கள் அழித்து விடக்கூடும். எனவே எல்லாவற்றையும் பதிவு செய்து வைத்திருக்கிறோம். அழித்தாலும் இருக்கிறது. என்ன பேசியிருக்கிறார் அங்கே Seeman என்றால், வன்னியர்களும் பறையர்களும் விலகி நிற்காதீர்கள். இவருக்கு அவ்வளவு ஒற்றுமையில் அவ்வளவு பெரிய அன்பு. விலகி நின்றால் என்ன ஆகும் என்பதை கவனியுங்கள். இரண்டு பேரும் விலகி நிற்காதீர்கள். இரண்டு பேரும் விலகி நிற்பதால் தான் திராவிட நாய்களும் திராவிட பன்றிகளும் உள்ளே வருகின்றன. நான் ஏன் கண்ட கண்ட நாய்கள் கலைஞரை பற்றி பேசுகின்றன என்று முதலில் சொன்னேன் தெரியுமா? திராவிட நாய் என்று சொல்லுகிற அந்த நாயை இனி நாம் நாய் என்று தான் சொல்ல வேண்டும். நண்பர்களே, நான் தமிழ் படித்திருக்கிறேன். அகிரிணையை உயர்திணையாய் சொன்னால் அது இலக்கண பிழை. எனவே அதை அது என்றுதான் சொல்ல வேண்டும். திராவிட நாய்களும் திராவிட பன்றிகளும் உள்ளே நுழைந்துவிடும். வன்னியர்களும் பறையர்களும் படையாட்சிகளும் பறையர்களும். படையாட்சி என்று சொல்ல தெரிகிறது இல்லையா அவனுக்கு? ஏன் பட்டியலின மக்கள் என்று சொல்லக்கூடாது? பறையர்கள் என்று சொல்லி இருக்கிறாயே, இதற்காகவே ஒரு வழக்கு தொடுக்க வேண்டும். கரூர் வழக்கறிஞர் ராஜேந்திரன் இப்போதுதான் கொடுத்திருக்கிறார். மாவட்ட கண்காணிப்பாளரிடத்திலே பறையன் என்று திரும்ப திரும்ப சொல்லுகிறான், சாதியை பற்றி குறிப்பிடுகிறான், கைது செய்ய வேண்டும் என்று. நான் தான் சொன்னேன், கைது செய்யாதீர்கள். அவனை கைது செய்வதா, அவன் விரும்புவதே அதைத்தான். என்னை கைது செய்து பார், கைது செய்து பார் என்று எதற்காக சொல்லுகிறான் என்றால், கைது செய்தால் தியாகியாகி விடலாம் என்று பார்க்கிறான். நீ புலிகளை பற்றி இவ்வளவு பேசுகிறாயே, நான் பொடாவிலே சிறையிலே இருந்தபோது பார்ப்பதற்கு கூட வருவதற்கு உனக்கு துணிச்சல் இல்லையே, பார்த்தால் கூட பிடித்து விடுவார்களோ என்கிற அவ்வளவு தைரியசாலி, அவ்வளவு சிங்கம், அவ்வளவு புலி அது. எனவே நீ புலியிடம் எப்போது போனாய்? போர் முடிந்த பிறகு போனாய். ஆபத்தில்லை என்ற பிறகு உன் கோபத்துக்கு பஞ்சம் இல்லை, அதானே உண்மை. அதுவும் நீ போய் என்ன செய்தாய்? நான் கேட்கிறேன், இன்னொன்று சொல்கிறேன். நாங்கள் பிரபாகரனின் வளர்ப்பு, புலிகளின் பிள்ளைகள். எப்போது வளர்ந்தாய்? எப்போது உன்னை வளர்த்தார்கள்? உன்னை போய் அவர்கள் வளர்த்தார்களா என்ன? அவர்களுக்கு பிறகு நீ அவர்கள் பணத்தை வாங்கி வளர்ந்தாய், அது எனக்கு தெரியும், அது வேறு. இல்லை என்று சொல். ஈழ மக்களிடம் காசு வாங்கவில்லை என்று சொல். நாங்கள் இதோ ராஜன் இருக்கிறார், உமாபதி இருக்கிறார், ஈழ மக்களுக்காக உழைத்தவர்கள் நாங்கள். ஈழ மக்களை வைத்து பிழைத்தவன் நீ. இரண்டுக்கும் வேறுபாடு இருக்கிறது. நடிகர் ராஜகிரணை மேடைக்கு அழைத்து வருவோமா? அவர் வெளிப்படையாக சொன்னார், நாங்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்துதான் போனோம், 10 நிமிடம் ஒன்றாக இருந்தோம், அதற்கு இந்த பிள்ளை இவ்வளவு கதை சொல்லுகிறான். மொத்தமே 10 நிமிடம். என்ன கற்றுக்கொண்டாய் ஈழத்தில்? நான் ஈழத்துக்கு போயிருந்த போது அண்ணன், அண்ணன் என்பது அவர் பிரபாகரனை சொல்லுகிறார். அண்ணன், நான், நம்முடைய அந்த புலிகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு சாப்பாட்டு போட்டி நடக்கும்.
அவர்களை எவ்வளவு கொச்சைப்படுத்துகிறார் பாருங்க. சாப்பாட்டு போட்டி நடக்கும், மற்றவர்களெல்லாம் தோற்று போயிடுவார்கள். நானும் அண்ணனும் தான் கடைசி வரைக்கும் தாக்கு பிடிப்போம். அதற்கு பிறகு நான் மறதியாக தட்டை தள்ளிவிட்டவுடன் நீ தோற்று போய்விட்டாய் என்று அண்ணன் சொன்னார். அவர் ஒரு விடுதலைக்காக படை நடத்தியவர், ஒரு மிலிட்ரி ஹோட்டல் முதலாளி மாதிரி ஆக்கிட்டேடா பிரபாகரனடா, ஹோட்டல் முதலாளியாடா. கடைசியாக இவர் என்ன கேட்டாராம், அண்ணன் கேட்டாராம், சரி நீங்கள் தாயகம் திரும்பும்போது உங்களுக்கு என்ன வேண்டும்னு கேட்டாராம். அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார் இப்படி ஒரு பதிலை. இந்த புத்திசாலி சொல்லியிருக்கிறார், இந்த சமயக்காரனை என்னோட அனுப்புங்க. எவ்வளவு அறிவாளி பாருங்க. இந்த மண்ணின் உணர்வு வேண்டும் என்று சொல்லவில்லை, இங்கே இருந்து ஆயுதம் வேண்டும் என்று சொல்லவில்லை, இந்த உங்களினுடைய உறுதி வேண்டும் என்று சொல்லவில்லை. இந்த சமையல் செய்கிறவனை கூட அனுப்புறியான்னு கேட்கிறவனை நம்பி ஒரு 100 பேர் கைதட்டுறானே, இவன் தான் ஈழத்துக்காக உழைக்கிறவன் என்று நினைக்கிறானே. நான் சீமானுக்காக வருத்தப்படவில்லை, அந்த பிள்ளைகளுக்காக வருத்தப்படுகிறேன். மேடையில் ஏறி பேசினால் யார் ஒருவரையும் மதிப்பதில்லை. உண்மையாகவே சோகமாக இருக்கிறது எனக்கு. ஒரு எதிரி தரமானவனாக இருக்க வேண்டாமா? இவனை கொண்டு வந்து தமிழ்நாட்டின் அரசியலை தரங்கெட்ட அரசியலாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தனிப்பட்ட முறையில் பேசுவதாக கருதாதீர்கள். தமிழ்நாட்டின் அரசியலை தரங்கெட்ட அரசியலாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நான் பூனைக்கும் நாய்க்கும் ஆட்டுக்குட்டிக்கும் எல்லோரும் ஆடு மேயுங்கள், எல்லோரும் மாடு மேயுங்கள், எவனும் படிக்காத. ஏன்னா இந்த ஆள் 2 மொந்த கள்ளு குடிச்சிட்டு சினிமா பார்த்துட்டு புரோட்டா சாப்பிட்டு போனவன், நீ படிச்சிட்டீன்னா? எனவே ஆடு மாடு மேய்க்க வேண்டும். தெரியுமா சீமான் அவர்களே, ஆடு மாடுகளுக்கு கால்நடைகளுக்கு இந்தியாவிலேயே முதலில் பல்கலைக்கழகம் கண்டவர் எங்கள் தலைவர் கலைஞர். தேதியோடு சொல்லுகிறேன், குறித்து வைத்துக் கொண்டு சரிபார். 1989ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 21ஆம் தேதி கலைஞர் அறிவித்தார், இந்தியாவிலேயே முதல் கால்நடை பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டில் செப்டம்பர் 15 அது தொடங்கிற்று. ஜூன் 21 அறிவித்தார், செப்டம்பர் 15 தொடங்கிற்று. மறுக்க முடியுமா உங்களால்? கால்நடைகளின் மீது கருணை இல்லாதவரா கால்நடை பல்கலைக்கழகம் தொடங்கினார்? உனக்குத்தான் கால்நடையின் மீது ஒரு பற்றுதல் இருக்கிறதா நீ வைத்திருக்கிற? அவர் சொல்லுகிறார், அவர் வீட்டில் ஒரு கிளி வளர்க்கிறாராம். நண்பர்களே கருதுங்கள், எனக்கு இந்த நாட்டையே அடைய வேண்டும் என்று கருதுகிற எனக்கு ஒரு வீடு கூட இல்லை. நாட்டையே அடைய வேண்டும், நாட்டை வெற்றி பெற்று ஆள வேண்டும் என்பது அல்ல. உண்மையாய் சொல்லுகிறேன். அவருக்கு சரியாக பதில் சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய அதர்மம் மனோஜும் ட்ரைப்ஸ் கரிகாலனும் தான் வேண்டும்.
அதர்மம் மனோஜ் விஜயும் கூட மிக சரியாக யூடியூப் ரூட்டஸை தாங்க முடியாது அவரால். மைனரின் வீச்சு வேறு. அதர்மம் மனோஜ் தான் மிக தெளிவாக கண்டறிந்து 2.5 லட்சம் ரூபாய் வாடகை. அவர் வாடகை வீட்டில் இருக்கிறார், நான் சொந்த வீட்டில் இருக்கிறேன். உண்மைதான் நண்பர்களே, அவர் வாடகை கொடுப்பது மாதம் 2.5 லட்சம், என் வீட்டின் மதிப்பே 2.5 லட்சம். எதிரே ஒரு இடம் வைத்திருக்கிறார், நாய்க்கு கிளிக்கு பூனைக்கு மாதம் 75,000 ரூபாய் வாடகை. எனக்கு தெரியாது, இதற்கு மனோஜ் பொறுப்பு. தன்னுடைய பிள்ளைகளை தமிழ் தேசியம் பேசுகிற இவர், அவருடைய தமிழ் தேசியத்துக்கு வருகிறேன் அடுத்து. தமிழ் தேசியம் பேசுகிற இவர் தன்னுடைய 2 பிள்ளைகளையும் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்கிறார். பக்கத்தில் அரசு பள்ளி இல்லை என்கிறார். அவருடைய வீட்டிலிருந்து 1.5 கிலோமீட்டரில் அரசு பள்ளி இருக்கிறது, 4 கிலோமீட்டரில் அரசு உதவி பெறும் பள்ளி இருக்கிறது, 9 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல போய் சேர்த்துட்டு என் பிள்ளை ஆடு மாடு மேய்க்க சொல்றியா நீ? மதிவதனி அதைத்தான் கேட்பார். உன் புள்ள இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கணும், எங்க பிள்ளைங்கெல்லாம் ஆடு மாடு மேய்க்கணுமா? நீ ராஜாஜியை விட மோசமானவன். ராஜாஜி பள்ளிக்கூடத்தை மூடினாரே தவிர தனிப்பட்ட முறையில் நேர்மையானவர். ஒரு நாளும் குறை சொல்ல முடியும். உனக்கு ஏதாவது நேர்மை என்று எதையாவது சொல்ல முடியுமா? நண்பர்களே, கால்நடை பல்கலைக்கழகத்தை மட்டுமல்ல, இந்த கிளியை பற்றி ஒரு செய்தி சொல்லிடுறேன். அந்த கிளி என்ன சொல்லுமா, வர்றவங்களெல்லாம் எல்லார் பேரும் சொல்லுமா, பிரபாகரன், சேக்குவேரா, காளிமுத்து. கவனியுங்கள், அது அவங்க மாமனார் பேர். தமிழ் தேசியம் பேசுகிற நீ எதற்காக இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறாய்? இந்திய நாடாளுமன்றத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் என்ன தொடர்பு? அவர்கள் எழுதியிருக்கிறார்கள், கூட்டாட்சி முறை வேண்டும். கூட்டாட்சி பெடரலிசம் என்றால் என்ன பொருள்? என்னோடு தர்க்கம் பண்ண வருகிறாயா என்கிறாய். நான் இப்போது கேட்கிறேன், நீ தர்க்கம் பண்ணுவதற்கு தயாராக இருந்தால் விடை சொல். பெடரலிசம் என்றால் என்ன பொருள்? பல தனித்தனி நாடுகள் ஒருங்கிணைந்து தங்களுக்குள் ஒப்பந்தம் ஏற்படுத்தி கொண்டு, என்ன ஒப்பந்தம்? பிரிந்து போகும் உரிமையோடு சேருகிறோம் என்கிற ஒப்பந்தம், ரைட் டு செசேஷன் என்று பெயர். நாங்கள் வெட்டி கொள்ளும் உரிமையோடு ஒட்டி கொள்ளுகிறோம் என்று EVK Sampath சொன்னார். அதுதான் பெடரலிசம். நீ நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கிறாயே, தப்பித்தவறி வெற்றி ஒரு நாளும் வாய்ப்பில்லை. நீங்கள் அப்படியெல்லாம் தவறாக கருதி விடக்கூடாது. நான் முதல்வராகிவிட்டால் முதலில் டெபாசிட் வாங்கு, பிறகு ஒரு தொகுதியிலாவது வெற்றி பெறு, அதற்கு பிறகு முதல்வர் கனவெல்லாம். அதுவும் நான் முதல்வராகிவிட்டால் யாரும் என் எதிரில் நிற்க முடியாது. ஏன் பேய் பிசாசாக மாறிவிடுவாயா? முதல்வர் ஆனவுடனே எங்கள் தளபதிக்கு முன்னால் நேற்றைக்கு முன்தினம் நான் தற்செயலாக உமாபதியும் நானும் பார்க்கிறோம். பார்த்து பேசிவிட்டு 2 அடி முன்னே வைத்து போனவர் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. திரும்ப வந்து நான் போயிட்டு வரேன், என்கிட்ட சொல்லலையோன்னு நினச்சி. அத்தனை பணிவும் அத்தனை அடக்கமும் இத்தனை பெரிய செல்வாக்குக்கு இடையில் இருப்பதால் அவர்தானடா எங்கள் தலைவரின் பிள்ளை. வந்து நிற்கிற போதே ஆணவம், எந்த பதவியும் வரவில்லை, ஆணவம் மட்டும் வந்து விட்டது பாருங்கள். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், பதவியே வராத போது ஆணவம் வருகிறதே. உலகத்திலேயே ஒரு பதவியும் இல்லாதவன் இவ்வளவு திமிரா இருந்து நான் பார்த்ததே இல்லை. அவன் பேசுகிற தமிழ் தேசியம் பொய், மேடையிலே பேசுகிற அந்த மொழியில் கண்ணியம் என்பது கிடையாது. தலைவரை பற்றி அவதூறு பேசுவதற்கு இனி எவனும் இந்த மண்ணில் எழக்கூடாது. நீ ஒரு விஷச்செடி இந்த மண்ணில் வளரக்கூடாது. நீ ஒரு விஷச்செடி, இந்த மக்களை நீ இந்த நச்சு விஷத்தால் பரப்பக்கூடாது. திராவிட இயக்கத்துக்கு எதிராக எழுந்த யாரும் இந்த மண்ணில் நிற்கவில்லை. துப்பாக்கியிலே சுட்டுக் கொன்ற எம்ஜிஆரை விக்கிரவாண்டியிலே பாராட்டுகிறார். இடஒதுக்கீடு கொடுத்த கலைஞரை தூற்றுகிறார். நீங்கள் வன்னியர்களுக்காக கட்சி வைத்திருக்கிறோம் என்கிறீர்களே, தைலாபுரத்திலே ஒரு வீடு தானே உயர்ந்திருக்கிறது, வன்னியர்கள் இன்னமும் ஏழைகளாகத்தானே இருக்கிறார்கள். தலைவர் கலைஞர் தான் எல்லா மக்களுக்கும் அருந்ததியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுத்த பிறகுதான் நான் அறிவாலயத்திலே கலைஞர் அறையிலே இருக்கிற போது ஜக்கையனும் அவருடைய கட்சியைச் சேர்ந்தவர்களும் வந்து தலைவரிடத்திலே சொல்லுகிறார்கள், எங்கள் சமூகத்திலிருந்து பிள்ளைகள் மருத்துவர்களாக உயர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் ஐயா நீங்கள் கொடுத்த உள் ஒதுக்கீடு தான் என்கிறார். இதோ கோவையிலே இருக்கிற வெண்மணியை அதியமானை கேளுங்கள், அந்த உள் ஒதுக்கீடு அருந்ததியர் மக்களுக்கு பயன்பட்டதா இல்லையா என்று கேளுங்கள். அத்தனை சமூகத்தையும் மேலே உயர்த்திவிட்ட தலைவர் கலைஞரை காலால் மிதிக்க முயற்சிக்கிற சீமானுக்கு சொல்லுகிறேன், தொடர்ந்து முயற்சித்தால் காலுக்கு ஆபத்து. அண்ணாவின் அடி நின்று அறமான வழி சென்ற அதிமேதை கருணாநிதி, குண்டேந்தி பீரங்கி வந்தாலும் கொள்கை மாறாத கருணாநிதி, குண்டேந்தி பீரங்கி வந்தாலும் கொள்கை மாறாத கருணாநிதி, சீராளன் கருணாநிதி, அன்பு பேராளன் கருணாநிதி, kallakudi konda karunanidhi வாழ்கவே. நன்றி, வணக்கம்.